இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் எங்களோட வணக்கம். எங்களுக்கு ஒரு கால் வந்திருந்தது. ஒரு குதிரை ஒன்று ரோட்டில் ரொம்ப ஸ்மெல் வருது, காதில் வந்து சீல் வழிஞ்சிட்ருக்கு, அதோட ஓனர் யாருன்னே தெரியல, சுற்றிட்டுருக்கு, வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்தா ஒரு பெண் குதிரை. அந்த குதிரையை பார்த்தீங்கன்னா வயசாக இருந்தது, பற்கள் எல்லாமே இல்லை அவளுக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்தது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான குதிரையாகவும் இருந்தது. யாருக்கும் எந்த தொந்தரவுமே பண்ணலை. சாப்பாட்டுக்கு இங்கிட்டும் அங்கிட்டுமா ரோட்டில் திரிஞ்சிட்டு இருந்தது. இந்த குழந்தையோட குழந்தை கிடையாது, பாட்டி. ஏன்னா ரொம்ப வயசாயிடுச்சு இவங்களுக்கு. இவங்களோட ஓனர் யாருன்னே வந்து தெரியல, கண்டுபிடிக்க முடியல. விசாரித்து பார்த்ததுல காதில் வந்துட்டு புழுக்கள் வச்சிருச்சு. நல்ல புழுக்கள் வச்சு அந்த காதே அழுகி போன நிலைமையில தான் இருந்தது. இந்த புழுக்கள் என்ன செய்யும் அப்படின்னா சதைகளை வந்து அப்படியே உணவாக எடுத்துக்கும். சதைகளை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அதோட இனத்தை பெருக்கிக்கிட்டேவும் உள்ளே அப்படியே உள் புகுந்து உள்ளே போய்கிட்டே இருக்கும். இந்த புழுக்கள் ரொம்ப அதிகமாக போயிட்டே இருந்தது அப்படின்னா குதிரைக்கு அதோட உயிருக்கே ஆபத்தான நிலைமைக்கு போயிடும். அவங்கள டாக்டர்கிட்ட வந்து காமிச்சிட்டு டாக்டர் வந்து தொடர்ந்து இந்த காதில் இருக்கிறத ட்ரெஸ்ஸிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த புழுக்கள் எல்லாத்தையும் நம்மளே ரிமூவ் பண்ணிடலாம். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு கொடுத்துருக்க ஆயில்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாரு. அதெல்லாம் அப்ளை பண்ணி தொடர்ந்து குதிரையை எங்களோட பாதுகாப்பில் நாங்கள் வச்சுருந்தோம். அவளும் பாருங்கள், இப்போ நார்மலாக நமக்கு ஒரு காதுக்குள்ளே ஏதாவது ஒரு தூசியோ சின்ன ஒரு எறும்பு உள்ளே புகுந்தா கூட நம்மளால் தாங்கவே முடியாது. சின்ன ஒரு சளி பிடிச்சிக்கிட்டு நமக்கு காது வலி வந்தது அப்படின்னாலுமே நம்ம துடிச்சு போயிடுவோம்.
இவ்வளோ பெருசாக இருக்கு பாரு. ம்.
ஆனால் இந்த குதிரை பாருங்க, காதுக்குள்ளே எத்தனை புழுக்கள் இருக்குது பாருங்க, நூற்றுக்கணக்கான புழுக்கள் மேலே இருக்குது.
பெரிய பெரிய புழுலாம் உள்ள இருக்கு. ஸோ
அந்த காதோட நிலைமையை பாருங்க, பாதி அழுகி போச்சு. இருந்தாலும் அந்த குதிரை யாரையும் எந்த தொந்தரவுமே பண்ணலை. காதுக்குள்ளே இருக்கிற புழுக்களை எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எவ்வளோ அழகாக சப்போர்ட் பண்ணுது பாருங்க. எல்லாத்தையும் எடுக்க விட்டுட்ருக்கா. ஏதோ எங்களுக்கும் அவளுக்கும் பூர்வீக பந்தம் இருக்கிற மாதிரி தெரியலங்க, தொடர்பு இருந்திருக்கலாம் போல தெரியுது.
பிடிச்சி இதுக்குள்ளே பிரித்து விட்ருவீங்களா?
அதனால தான் இவகிட்ட நாங்கள் போயிருக்கோம், அவளும் எங்களை தேடி வந்திருக்கா அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன்.
நான் காதை இப்படி தூக்கி பிடிக்கிறேன். இல்லை, அது உள்ளே நம்ம இது பண்ணி விட்டுட்டு
காதில் இருக்கிற புழுக்கள்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணி இப்போது அவள் நல்லா இருக்கா, காதெல்லாம் வந்து சரியாயிருச்சு.
இந்த காதை ஒருத்தர் பிடிக்கணும் தூக்கி.
இருடா,
இப்போது எங்களோட பராமரிப்பில் அவள்
நான் பிடிக்கட்டா?
இதை பிடிச்சிக்கலாமா?
வாழ்ந்துட்டுருக்கா. அவளோட கடைசி காலகட்டங்கள் வந்து எங்கள் கூட அவளோட நேரத்தை எல்லாம்
ம்.
இரு.
செலவு பண்ணிகிட்ருக்கா. அவளுக்கு வாயில் பற்கள் எல்லாம் இல்லை, அவனால் என்ன சாப்பிட முடியுமோ அதை கொடுத்து அதை சாப்பிட்டுட்ருக்கா.
சரி குட்டிமா, அதுதாரம்மா நோய்த்தா.
இந்த மாதிரி பிராணிகளை வந்து பிரியப்பட்டு சில பேர் வாங்குறாங்க. சில பேர் அவங்களோட என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பொழுதுபோக்கு வேணும் அப்படின்றதுக்காக வாங்குறாங்க. சில பேர் அதை பிஸ்னஸ் அப்படின்ற நோக்கத்துக்காக வாங்குறாங்க. ஏதோ ஒரு நோக்கத்துக்கு வாங்குங்க. ஆனால் அனிமல்ஸ் வந்து ஒரு மனிதரோட வாழ்க்கையையே வந்து மாற்றுது.
ம், போனால் போயிட்டு போகுது, விடுங்க. உள்ள போகுது.
ஆனால் அதை யாருமே புரிஞ்சுக்கிறதே இல்லை. மனிதர்கள் வந்து நம்ம வாங்கியிருக்க அனிமல்ஸ் நமக்கு போதும், இதுக்கு மேலே அதை வந்து பாதுகாக்க முடியாது, நம்மளால் அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண முடியாது, மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் அனாதையாக அந்த மாதிரி விட்டுடுறாங்க.
அப்பா, இவ்வளோ புண்ணு மேலே ஃபுல்லாக அங்கெல்லாம்.
ஸோ இந்த குதிரை தன்னோட காது வலியை கூட அதை ஒரு பெருசாக இது பண்ணாமல் யாருக்கும் தொந்தரவே கொடுக்கல. சில குதிரைகள் வந்து பின்னாடி யாராவது நின்றுட்டு இருந்தாங்கன்னா கோவமாக இருந்தது அப்படின்னா ஒரு உத உதஞ்சுதுன்னா அவ்வளோதாங்க. ஸோ நான் இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பொறுமையாக கோஆப்ரேட் பண்ணுறான்னு பாருங்கள். தயவு செஞ்சு எந்த ஒரு அனிமல்ஸையும் செல்லமாக வாங்குறீங்க வளர்த்துறீங்க அப்படின்னா எந்த ஒரு காரணத்துக்காகவும் ரோட்டில் விடாதீங்க. ஏன்னா நாங்கள் நிறைய அனிமல்ஸை வந்து ரோட்டில் அனாதையாக விடுறதை வந்து நாங்கள் ரெஸ்கியூ பண்ணிட்டு தான் இருக்கோம். வீட்டில் வளர்த்துட்டு ரோட்டில் விடுறது வந்து ரொம்ப அவங்க சர்வே பண்ணுறது ரொம்ப சிரமம். ஆனால் ரோட்லேயே பிறந்து வளரக்கூடிய பிராணிகள் வந்து ஈஸியாக சர்வே பண்ணிடுவாங்க. இதுதாங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு செல்ல பிராணியை நம்ம ஆசையாக வாங்குகிறோம் அப்படின்னா அதை கடைசி வரையும் நல்லபடியாக வச்சு பார்த்துக்க முடியும் அப்படின்னா மட்டும் வாங்குங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க.
எங்களோட.
தாழ்மையான வேண்டுகோள் இதுதாங்க. நன்றி.